இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அல்சருக்கு உள்ள ஒரு மருந்து. அது எல்லாரும் வீட்டிலேயே சுலபமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் செஞ்சுக்கன்னா செஞ்சுக்கங்க. எப்படி செய்கிறதுங்கிற முறையை நான் சொல்லிடுறேன். செய்ய முடியலைன்னா எங்கள் கீழே ஒரு நம்பர் போகும், அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மெடிசன் அனுப்பிச்சி வைப்பாங்க. இது எப்படி செய்கிறங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து நுணா, மஞ்சனத்தீம்பாங்க நிறையா ஏரியாவில். சில ஏரியாக்களில் நுணான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து காய் இருக்கும். இந்த காய் வந்து இப்போ வந்து மழை நேரம்னால சீசன் இல்லை, இனிமேல் நிறைய காய் காய்க்கும், பெரிய பெரிய காயாக இருக்கும். இந்த காய் வந்து ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ இந்த காயை எடுத்து உரலில் போட்டு இடிக்கணும். உரலில் போட்டு ஒரு கிலோ காயை இடித்து நல்லா கொஞ்சம் நொ பொடியாக நொறுங்கினதுக்கப்புறம் இது வந்து இந்துப்பு எல்லாருக்குமே தெரியும், ராக் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறையா இடத்துல சமையலுக்கு நிறையா இடத்துல உபயோகப்படுத்துகிறாங்க. கிட்னி ஃபெயிலியர்காரங்களுக்கு இந்த உப்பு சாப்பிடலாம் அப்படிங்கிறனால நிறையா பேர் இந்த ராக் சால்ட்டை உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த ராக் சால்ட்டுங்கிறது வந்து இமயமலையில் இயற்கையாக பாறையிலேருந்து உடச்சி எடுக்கிறாங்க. நான் போய் பார்த்துருக்கேன். டிராக்டர்களில் உடச்சி ஏற்றுவாங்க. வெள்ளை கலராக இருக்கிறது விளைச்சல் கம்மியானது, இதில் வந்து பிங்க்கு கலராக இருக்கிறது விளைச்சல் அதிகமானது. இந்த ஒரு கிலோ நுணாக்காய்க்கு வந்து ஒரு நூறு கிராம் இந்த ராக் சால்ட் இந்துப்பு, இந்த இந்துப்பையும் அதையும் ஒன்றா போட்டு இடித்து ஒரு மண் பாத்திரத்தில் நல்லா கலந்து வச்சு அடுப்பில் நல்லா கொஞ்சம் நம்ம கல்யாண வீட்டுக்கு இடிக்கிற மாதிரி கேஸ் அடுப்பாக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா விறகு அடுப்பில் மூணு கல் வச்சு நல்லா அளவுக்கு அதிகமான தீ கொடுக்கணும். மேலே வந்து ஒரு மண்ணில் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நெருப்பு நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் இந்த காய் கம்ப்ளீட்டாக சாம்பலாயிரும். கருப்பு கலராக தான் இருக்கும், சாம்பலாயிரும். இந்த இந்துப்பு எல்லாமே சேர்ந்து அதில் வந்து வேக்கடாக்கி ஒரு கருப்பு கலர் இல்லைன்னா லேசாக மெரூன் கலரில் ஒரு உப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உப்பை நீங்கள் எடுத்து வச்சு அரைச்சி சலித்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு மோர், அந்த மோரில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போட்டு கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா அப்படியே தொண்டையிலேருந்து தொப்புள் வரைக்கும் அப்படியே குளிர்ச்சியாக போகும். இது வந்து நம்ம அல்சர்னால உடம்புக்குள்ளே இருக்கிற புண்ணுகளை வந்து வேகமாக ஆற்றும். இப்போ சாதாரண நம்ம வெ வெளியில் இருக்கிற காயத்துக்கு எப்படி மருந்து போடுறோம், அதே மாதிரி உள்ளே இருக்கிற காயத்துக்கு வந்து இந்த நுணா உப்பும் இந்துப்பும் மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். இது கூட சேர்ந்து இன்னொரு மூலிகை பொடி, அது வந்து எங்கள் ஏரியாவில் பாசின்னு சொல்லுவாங்க, இலை இருக்கும், நான் அதையும் காமிக்கிறேன், இமேஜில் காமிப்பாங்க. அந்த சூர்ணமும் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட அல்சர் நோய்க்காரங்கனாலும் சரி, என் குடல் பூரா புண்ணாக இருக்குது, குடிச்சு குடிச்சு சாப்பிடவே முடியலை, இவர் சாப்பிடவே மாட்டாருக்கு, சாப்பிடவே மாட்டேங்கிறாரு, ஏதாவது ஜூஸு அந்த மாதிரி தான் குடிக்கிறாரு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நுணா உப்பு சாம்பலும் அந்த பாசியோட சூர்ணமும் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு நாள் சாப்பிட்ட மறுநாள் ஒரு இட்லி சாப்பிடுவார்.
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் மூணு இட்லி இருந்து அஞ்சு இட்லி அவர் நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடுவார். பதினஞ்சு நாள் தான், பதினஞ்சு நாளில் குடலில் எப்பேற்பட்ட புண்ணு இருந்தாலும் கம்ப்ளீட்டாக ஆறிடும். அல்சருக்கு வந்து சித்த வைத்தியத்தில் மிகவும் சிறப்பான மருந்து இது. நுணா உப்பும் பாசியோட சூர்ணமும் இது ரெண்டுமே நீங்கள் எடுத்து சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.